நான் வந்து ஒரு சட்டத்துக்கு வந்து சைன் போடலனாவே டெட்னு சொல்றாருல, அதுக்கு அவர் பவர் எங்க இருக்குன்னு சுப்ரீம் கோர்ட் கேக்குறாங்கல்ல.
பவர் எங்கே இருக்குன்னா அது அரசியல் நிர்ணய சட்டத்தில் அதை தான் சொல்ல வரேன்.
சார், பாக்கெட் வீட்டோன்றது இந்தியன் இல்ல இல்ல
அந்த தெளிவின்மையை அவர் பயன்படுத்துகிறார்னு சொல்கிறேன்.
சார், தெளிவு அது சார், அவரை தப்பா இன்டர்பிரேட் பண்ணியிருக்காங்கன்னு தான் சுப்ரீம் கோர்ட் சொல்லுது.
நான் முதல்லேருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன். தப்பாக இன்டர்பிரிட்டேஷனே கிடையாது, அது கரெக்ட் இன்டர்பிரிட்டேஷன் தான். அதாவது 3 சொல்லியிருக்கிறாங்க. அதாவது நீங்கள் வந்து second time you are governed by the advice of the council of ministers அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனாலும் கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் சொன்ன பிறகு கூட ஆளுநர் ஒரு மசோதாவை வந்து அவருக்கு இஷ்டம் இல்லை, இது வந்து தேச விரோதம், இது எல்லை மாநிலம், வெளி நாடுகளிலிருந்து அச்சுறுத்தல் இருக்குது, அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை ஆகும்போது அந்த மாதிரி அவர் பர்சீவ் பண்ணும்போது அதுக்கு ஒப்புதல் அளிக்காமல் விடலாம் அப்படின்ட்டு அவர் சொல்கிறாரு. இதை யார் டிசைட் பண்ணணும்? இது யார் டிசைட் பண்ணணும்?
சார் சார் நீங்க சொன்னது ஒரு முக்கியமான வேர்டு சொன்னீங்க, ஒப்புதல் கொடுக்காம விடலாம், அது வந்து இருக்கலாம், அதை வந்து அப்படியே வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமான வேர்டு சொல்றாரு.
ரெண்டு ஜட்ஜஸ் டிசைட் பண்ணுவாங்களா?
அவரு சொல்றாரு நான் சைன் பண்ணா டெட், நான் சைன் பண்ணலாம் டெட்னு சொல்றாரு. டெட்டுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
அதாவது நான் சைன் பண்ணலைன்னா it is to consider to be dead அப்படின்னு சொன்னேன்னா அது ஓப்பனாக வெளிப்படையாக அவர் சொல்கிறாரு. ஆனால் அது அந்த பொருள் பொதிஞ்சிருக்கு அதில்.
ஆனா அவர் சொல்றதுக்கான உரிமை இல்லைல்ல சார்.
அதாவது இந்த அரசு நிர்ணய சட்டத்தில் அப்படிதான் பொருள் பொதிஞ்சிருக்குது.
அதனாலதான் சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்றாங்க, நீங்க அவங்களுக்குன்னு ஒரு காலக்கெடு விதிச்சிருக்காங்க.
கூடாது காலக்கெடுவை இவங்க யார் விதிக்கிறது? அதாவது சட்ட நிபுணர்கள் குழு 13 பேர் இருந்து 13 பேரோ 26 பேரோ இருந்து தான் அந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை பண்ணினாங்க. அவங்களுக்கு இல்லாத விஸ்டம் இந்த 2 பேருக்கு இருக்குதா அப்படின்னா இவங்களுடைய உள்நோக்கம் என்ன?
சரி, இப்ப கவர்னர் மட்டும்.
மத்திய அரசை பலவீனப்படுத்துவது, அதாவது அதை மற்ற கான்ஸ்டிடியூஷனல் அமைப்புகளெல்லாம் பலவீனப்படுத்துவது, அதன் மூலமாக நாட்டின் ஒருமைப்பாட்டை குலைப்பது அப்படின்னு நான் சொல்லட்டுமா?